பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் 25,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். 17 வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது 150 சதுர அடி இருக்க வேண்டும். அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது 3 மாதங்கள் ஆகி இருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் 30, 2025 க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ₹1 செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும். தினம் ஒரு திருத்தலம். மூன்று கண்களை குறிக்கும் மூன்று தீபங்கள். அருவ வடிவ சிவன் அருள்மிகு ஆத்மநாதர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கு உள்ளது? புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஆவுடையார் கோயில் என்னும் ஊரில் அருள்மிகு ஆத்மநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு எப்படி செல்வது? புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 48 கிலோமீட்டர் தொலைவில் ஆவுடையார் கோயில் என்னும் ஊரில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. அங்கிருந்து இத்திருக்கோயிலுக்கு செல்ல பேருந்து வசதிகள் உள்ளன. இந்த கோயிலின் சிறப்புகள்: மாணிக்கவாசகரால் கட்டப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த சிவதலம் இதுவாகும். ஆவுடையார் கோயில் மூலஸ்தானத்தில் சிவனுக்கு பின்புறத்தில் வெள்ளை, சிவப்பு, பச்சை ஆகிய நிறங்களில் மூன்று தீபங்கள் ஏற்றப்பட்டுள்ளன. சுவாமிக்கு இங்கு சிலை இல்லை என்பதால் அவரது மூன்று கண்களை குறிக்கும் விதமாக இந்த தீபங்களை ஏற்றியுள்ளனர். மற்ற கோயில்களில் தீபாராதனை செய்யும் போது பக்தர்கள் அதை கண்ணில் ஒற்றிக் கொள்வார்கள். ஆனால் ஆவுடையார் கோயில் மூலவருக்கு தீபாராதனை செய்யும் தட்டை வெளியில் கொண்டு வருவதில்லை. சூரிய சந்திர கிரகணங்களின்போது மற்ற கோயில்களில் பூஜை செய்யமாட்டார்கள். ஆனால் ஆவுடையார் கோயிலில் கிரகண நாட்களிலும் ஆறு கால பூஜை நடக்கிறது. ஆதியந்தம் அல்லாத அருவ வடிவ சிவனுக்கு சிவபூஜை எந்த காரணத்தாலும் தடைபடக்கூடாது என்பதற்காக பூஜை நடக்கிறது. இத்தல இறைவன் ஆத்மாக்களை காத்தருள்பவர் என்பதால் ஆத்மநாதர் என்ற பெயர் ஏற்பட்டது. வேறென்ன சிறப்பு? இக்கோயிலின் மண்டபங்களில் முறுக்கு கம்பிகளால் வேயப்பட்டது போன்ற கொடுங்கைகள் அதாவது தாழ்வாரம் அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்து கம்பிகள் இணைக்கப்பட்டு அதில் ஆணி அடிக்கப்பட்டது போல இவை காட்சியளிக்கின்றது. பெரிய மண்டபத்தில் உள்ள இரண்டு தூண்களில் 1000 சிறிய தூண்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் அம்பாள் கழுத்தில் சங்கிலி, கையில் சுருள் வளையல் அணிந்து பையுடன் காட்சியளிக்கிறாள்.
என்னென்ன திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது? ஆனித் திருமஞ்சனம் 10 நாட்கள் மற்றும் மார்கழி திருவாதிரை ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனி மகம் தேரோட்டம், சிவராத்திரி, பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, நவராத்திரி, ஆவணி மூலம் முதலான நாட்களில் சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். எதற்கெல்லாம் பிரார்த்தனைகள் செய்யப்படுகிறது? தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமணவரம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றுக்காக இத்தலத்தில் பிரார்த்தனை செய்கின்றனர். இத்தலத்தில் என்னென்ன நேர்த்திக்கடன்கள் செலுத்தப்படுகிறது? சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தும், கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்தும், கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி வழங்கியும் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.
முதலீட்டில் உங்கள் முதல் படியை நம்பிக்கையுடன் வையுங்கள். ஆலிஸ் ப்ளூ, இந்தியாவின் முன்னணி லோ காஸ்ட் புரோக்கர். 15 ரூபாய் brokerage, no account opening charges. வெறும் 15 ரூபாய் புரோக்கரேஜ். ஆதார், பான் இருந்தா போதும். 5 நிமிடங்களில் அக்கவுண்ட் ஓபன். இனி முதலீடு செய்வது எளிது. இப்போது ஆலிஸ் ப்ளூ ல சேருங்கள். டெலிபோன் ரிசீவர் 9444147232.